தனுசு ராசிக்கு புரட்டாசி மாசம் எப்படி சார் இருக்கும்?
புரட்டாசி மாதத்தில் தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரிய பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம். ம்.
இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே 10ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய, அதுவும் கச்சிதமான வெற்றிகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
ம். ம்.
ஒன்று, இந்த சூரிய பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானாதிபதியாக இருக்கிறது இன்னொரு சிறப்பு.
ம். ம். ம்.
ஒரு பாக்கிய ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்தார்னு வைங்களே, பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுக்கும்.
ம்.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த பணம் பணம் அப்படிங்கிற விஷயத்தை நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இந்த பணத்துக்கு மேலே பணத்தையும் கொடுத்து அந்த பணம் தகுந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து நமக்கு திருமண சம்மந்தப்பட்ட பாக்கியத்தை, புத்தர பாக்கியத்தை, கல்வி சம்மந்தப்பட்ட பாக்கியத்தை, சமுதாயத்தில் கௌரவம் சம்மந்தப்பட்ட பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியமான மாதமாக தனுசு ராசிக்கு புரட்டாசி மாதம் அமையும்.
ஆமா. ம்.